பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை ஐந்து. இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறை ஆட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதருக்கு முன்பாக நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் கூடியிருக்கின்றோம். நற்கருணை நாதர் நமக்குள்ளும் நம்முடைய குடும்பத்திற்குள்ளும் வாசம் செய்து நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளை தேடும் பொழுது புதிய புதிய அனுபவங்களை பெற்றுக்கொள்கின்றோம். ஆண்டவரை நாடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றார். ஆனால் அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது முயற்சியையும் அவர் எதிர்பார்க்கின்றார். நாமும் கடவுளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதை அவர் விருப்பம் கொள்கின்றார். கடவுளுடைய விருப்பம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நம்மளுடைய விருப்பங்களையும் நம் ஆண்டவரிடம் விண்ணப்பங்களாக நாம் ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய அரசில் நாம் சேர முடியும், ஆண்டவரோடு இணைந்து இருக்க முடியும். அப்படி என்றால் யாரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் விண்ணரசுக்குள் கடந்து செல்ல வேண்டுமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த புதிய எருசலேமுக்குள் கடந்து செல்ல வேண்டுமே என்றால் நமக்குள் பரிசுத்தம் இருக்க வேண்டும். முதலில் நம்முடைய ஜென்ம பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். நாம் ஆதாமினுடைய வழிமரபினராக இருக்கின்றோம். ஆதாமுனுடைய இரத்தம் நம்மளுடைய உடம்பிலும் நமது இரத்த நாளங்களிலும் ஊறி போய் இருக்கின்றன. எனவே அந்த ஜென்ம பாவம் கழுவப்படதான் நாம் ஞானஸ்தானம் பெறுகின்றோம். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை சொல்லுகின்றது, நிக்கதேமு என்று சொல்லக்கூடிய படித்த ஒரு நபர், அவர் யூதர், அவர் எல்லா இறை சட்டங்களையும் கற்று தேர்ந்தவர். அவர் இயேசுவிடம் வருகின்றார். ஒரு இரவில் வந்து அவரிடம் பேசுகின்றார். ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் உம்மால் இருந்தாலன்றி நீர் செய்யும் இவ் அரும் அடையாளங்களை யாரும் செய்ய முடியாது என்று சொல்லி தன்னுடைய உரையாடலை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஆரம்பிக்கின்றார். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கதேமை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகின்றார். மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறை ஆட்சிக்கு கடந்து செல்ல முடியாது, விண்ணரசுக்குள் கடந்து செல்ல முடியாது, தந்தை கடவுளை தரிசிக்க முடியாது. அப்படி என்றால் உடனடியாக நிக்கதேமு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுகின்றார், நான் ஏற்கனவே வளர்ந்தாகிவிட்டது, ஒரு வயது முதிர்ந்தவனாக இருக்கின்றேன். எப்படி ஒரு மனிதன் என்னை போல் வயது உள்ளவன் மறுபடியும் தாயினுடைய கருவறைக்குள் சென்று மீண்டும் பிறக்க முடியும் என்று ஒரு சாதாரண கேள்வியாக கேட்கின்றார். அப்பொழுதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தால் அன்றி யாரும் திருமுழுக்கு யாரும் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது என்று. அன்பார்ந்தவர்களே, இதுதான் உண்மை. பாருங்கள், நமது பிரிவினை சகோதரர்கள் இதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக் கொள்கிறார்கள். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறார்கள், பரிசுத்த ஆவியானவரை மறந்து விடுகிறார்கள். முழுக்கு ஞானஸ்தானம் என்று சொல்லி அந்த பழைய திருமுழுக்கு யோவான் கொடுத்த அந்த ஞானஸ்தானத்தை பின்பற்றி கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் அக்கினியாய் இறங்கி வந்து ஒரு குருவானவர் ஞானஸ்தானம் கொடுக்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய அல்லது வயது முதிர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர் அல்லது இளைஞராக இருக்கக்கூடிய நபருடைய ஜென்ம பாவங்களை மன்னித்து ஒரு புதிய பிறப்பாக அவரை மாற்றுகின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், ஒரு மனிதன் ஞானஸ்தானம் பெற்றும் புது பிறப்பு அடையும் பொழுது அவன் விண்ணரசுக்குள் செல்ல தகுதி உள்ளவனாக மாறுகின்றார். அதன் பிறகு என்ன நடக்கும் தெரியுமா அன்பார்ந்தவர்களே? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையிலே, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாக்கியத்தை தன்னுடைய சீடர்களை நோக்கி சொல்லுகின்றார். எதற்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை சொல்ல வேண்டும்? பிரியமானவர்களே, நாம் பாவிகளாக இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துடைய பாடுகளை மறந்தவர்களாக இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக ரத்தம் சிந்தினார், நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார் என்கின்ற உண்மையை மறந்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவேதான் இயேசுவை மறந்து இயேசுவை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தேடக்கூடியவர்களாக இருந்துவிட்டு மற்ற நேரங்களிலே ஆறு நாட்களிலும் மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்திலே நம்முடைய ஒழுக்கத்தை, ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை இழந்து நாம் தவிக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய அந்த இறை ஆட்சிக்கும் அந்த விண்ணரசுக்குள் கடந்து செல்ல முடியாது. ஒருவேளை நீங்களும் பாவம் செய்திருக்கலாம். பிரியமானவர்களை, தலையான பாவம் என்று சொல்லக்கூடிய சாவான பாவம் ஏழு இருக்கின்றது. சில மனிதர்கள் அப்படிப்பட்ட பாவங்களில் இருக்கும் பொழுது அந்த ஆத்துமா சாகின்றது. அதே போல் பாருங்கள், ஒரு மனிதன் மனம் திருந்தி மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடன் வரும் பொழுது உண்மையிலே அவன் புதியதாய் பிறக்கப்பட்டு புதியதாய் அபிஷேகம் செய்யப்பட்டு புதியதாய் கழுவப்பட்டு ஒரு நல்ல பரிசுத்த மனிதனாக மாறுகின்றான். பாருங்கள், ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும். அதே போல் யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் எட்டு முப்பத்தி இரண்டிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது மிகவும் தெளிவாக, மகன் விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை அடைவீர்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. எனவே அந்த யோவான் எட்டு முப்பத்தி எட்டாவது முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையை நாம் சுமக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த மகன் என்று சொல்லக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் நமக்கு விடுதலை கொடுக்கின்றார். எனவே பாவத்தில் உழண்டு கொண்டு இருந்துவிட்டு இயேசுவே இயேசுவே என்று ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கோயிலில் வந்து ஜெபித்தால் நீங்கள் மோட்ச பாக்கியத்தை அடைய முடியாது, இயேசுவை காண முடியாது. இயேசு சொல்லிவிடுவார், நீ யார் என்றே எனக்கு தெரியாது என்று உங்களை புறக்கணித்து விடுவார். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளிலே கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழப் போகிறீர்களாம் அல்லது கடவுளால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்களாம்? அப்படி என்றால் யார்தான் விண்ணரசுக்குள் செல்ல முடியும்? நாம் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக மத்தேயு நற்செய்தி பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் மனம் திருந்தி இந்த சிறு பிள்ளையை போல ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றார் ஒரு குழந்தையினுடைய மனம் வேண்டும், எளிதில் மன்னிக்கக்கூடிய மனம் வேண்டும், எளிதில் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் வேண்டும். ஆனால் நாம் குழந்தையாய் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட குணநலங்களை பெற்று இருக்கின்றோம். ஆனால் வளர்ந்த பிறகு என்ன சொல்லுகின்றோம்? எனக்கு யாரும் தேவையில்லை, எனக்கு வாழ தெரியும், நான் இந்த உலகத்தில் வாழ்வேன், நான் மனம் போன வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி உலகத்திற்கு பின்பாக சென்று சாத்தானுடைய கரத்தில் விழுந்து தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் அவர்கள் பாவம் நிறைந்த வாழ்க்கையினால் நரகத்திற்கு அழைத்து சென்று கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு தகப்பன் சிறு குழந்தையிடம் போய் பேசும் பொழுது மிகவும் பாசத்தோடு பேசுவார். அந்த குழந்தையும் தன்னுடைய பிஞ்சு விரல்களினால் தன்னுடைய தகப்பனிடம் கடந்து வரும். அதுவும் சில மழலை வார்த்தைகளினால் பேசும். அன்பார்ந்தவர்களே, அப்படி இருந்த குழந்தை வளர்ந்த பிறகு அதே தாயையோ தகப்பனையோ பார்த்து, நீ யார், உனக்கு எதுவும் தெரியாது, நீ எதற்காக என்னை பெற்றாய் என்று சொல்லி தன்னுடைய தாய் தகப்பனை சபிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது எப்படி நாம் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்ல முடியும்? எனவே இந்த உலகத்தில் உள்ள பாவங்களுக்குள் கையளிக்கப்பட்டு விடாதபடி உலக பூர்வமான வாழ்க்கை வாழ்ந்து சாத்தானை நம்முடைய சொந்த நபராக சொந்த உறவினராக ஏற்றுக்கொள்ளாதபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்க நம்மை பழக்கிக் கொள்வோம். அவரும் மேன்மேலும் நம்மை உயர்த்துவார். நாமும் புதிய எருசலேமுக்குள் கடந்து செல்ல முடியும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதர் உயிருள்ள தெய்வமாய் நமது நடுவில் இருக்கின்றார். அவரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே யாரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியும் என்கின்ற அருமையான ஒரு வார்த்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, யாரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது என்கின்ற உமது வார்த்தைகளையும் கற்றுக் கொடுத்து எங்களை தைரியப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்து ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமாவை கெடுத்திருக்கின்றோம். எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி பரிசுத்த ஆவியினால் இல்லாதபடி உலகபூர்வமான ஆவியினால் நிரம்பி எங்களுடைய உடலையும் ஆன்மாவையும் நரகத்திற்கு நோக்கி தள்ளுவதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். செல்வ செழிப்புகளை ஒப்பு கொடுக்கின்றோம். பாவங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். மனம் திருந்தாமல் இருந்த நாட்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் நீர் தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி இந்த நாளிலே மனம் திருந்தி சிறு பிள்ளைகளோ போல மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்திருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, நீர் அதை மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி இந்த நாளிலே அனைத்து விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.